இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நவ கிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். அது என்ன அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பை மீறி வேகமாக இன்னொரு ராசிக்கு போகிறது, மறுபடியும் அதே ராசிக்கு திரும்பி வந்துருச்சு அப்படின்னா அது வக்கரம், வேகமாக போகுது அப்படின்னா அது அதிசாரம். அந்த ஒரு வகையில் குரு பகவான் இப்போது மிதுனம் ராசியில் இருக்கார். ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினம் சனி பிரதோஷம், ஆங்கிலத்துக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகராசி அப்படிங்கிறது குரு உச்ச வீடு. அப்போது குரு உச்சம் தொட போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த அதிசார பெயர்ச்சி நமக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. எத்தனை நாளைக்கு ஜோசியரே அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் குரு பகவான் உச்சத்தை தொட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறத வழங்க போகிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி குரு பகவான். அதாவது தந்தை, தெய்வ அருள், அதிர்ஷ்டம், உயர்கல்வி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதே மாதிரி அயன சயன போகம் செலவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் குரு தான் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் உச்சம் தொட போகிறாரு அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி எரியும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நாம் கிட்டே யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதிரிகள் இருந்தால் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அத்தனையுமே ஐம்பத்தி இரண்டு நாட்கள் குரு பகவான் ஆட்டமாக ஆட போகிறாரு. குரு விளையாடல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதான் உங்களுடைய ராசிக்கு குரு என்ன கொடுக்க போகிறாரு இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்க்கையில், நல்லது நடக்குமா, மாற்றம் நடக்குமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் பார்த்துடலாம். சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, பயங்கரமான ஒரு சோகத்திலையும் கோவத்திலையும் விரக்திலையும் இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். எதுக்குமே அச்சப்படாத சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்போக்குக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். என்ன பாடுபடுறோம், படாத கஷ்டப்படுறோம், என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை ஜோசியரே. சிம்மம் ராசியில் பிறந்தது ஒரு பாவமாக, நாங்கள் வேறு யாருக்கும் எந்த ஒரு பாவமும் செய்யலையே, இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தது. என்னது ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்டமத்தில் சனி. இது ஒன்றே போதும் உங்களை பிடிச்ச அடி அடி அடின்னு அடிக்கிறதுக்கு. அஷ்டம சனி இருந்துச்சு அப்படின்னாலே மற்ற கிரகம் என்னதான் உங்களுக்கு நல்லது செஞ்சாலும் தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு தான் வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்கள் காசு பணம் பத்து ரூபா கஷ்டம்னா கூட கவலைப்பட மாட்டாங்க. வெள்ளியும் சொல்லையுமா அப்படியே வெளியில் கிளம்பிடுவாங்க. பத்து ரூபா உள்ளே இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளி அமைப்புக்கு நாலு பேர் நம்மளை பார்த்து சீன்னு சொல்லிடக்கூடாது, அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எவனும் நம்மளை ஆஹா ஓஹோன்னா புகழ வேணாம், எவனும் நம்மளை பார்த்து சீச்சின்னு சொல்லிடக்கூடாதே அப்படின்னு கௌரவத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க, பிடிவாத குணம் உள்ளவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி, களத்திரத்தில் ராகு, ஜென்ம ராசிக்குள்ள கேது, இப்படி வருட கிரகங்களில் மூன்று கிரகங்கள் மோசமாக போயிடுச்சு. குரு மட்டும்தான் லாப வீட்டில் இருந்தார். இப்போ அவரும் விரைய வீட்டுக்கு வர போகிறாரு. அப்போது நான்காவது கிரகமும் போச்சு. கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாம்பாங்க. நமக்கு நாலு கதவையும் அடைச்சி சாவியை தூக்கி எங்கேயோ விட்டு எறிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கெட்டதுலேயும் ஒரு நன்மை இருக்குது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது. பயப்பட வேண்டியது கிடையாது. அதாவது குரு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட அவர் தான் இப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வராரு. அப்போ எட்டுக்கு அதிபதி பன்னிரெண்டுக்கு வரார் அப்படின்னா அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக செயல்பட போகுது. இந்த குரு பகவான் தான் சனி பகவானுக்கு இப்போ வீடு கொடுத்துருக்காரு, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அஷ்டமத்தில் சனி இருக்கார்ல, அவரை கடகத்துக்கு வரக்கூடிய குரு பார்த்து புனிதப்படுத்துகிறாரு. அதாவது தான் வீட்டை தானே பார்க்க போகிறாரு குரு. மீனம் ராசி குருவோட வீடு, அங்கே தான் சனி இருக்கார், அதை குருவே பார்க்க போகிறார். அப்படிங்கிறதுனால வீடு கொடுத்த கிரகத்தினுடைய பார்வைப்படுது அப்படிங்கும்போது சனி உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்துக்கிட்டே நல்லது செய்வார். சாதாரணமாக சனி வந்துட்டு ஒரு ஆறாவது வீட்டில் இருந்து ஒரு பதினோராவது வீட்டில் இருந்து செய்யக்கூடிய நன்மை அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எட்டில், அதாவது செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நன்மையே தொடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல சனி உட்காந்துக்கிட்டு நன்மை செய்கிறார் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்பேற்பட்ட நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் அஷ்டம சனியும் நமக்கு கழிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷம், சந்தேகம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டாகும். பயப்பட வேண்டியது இல்லை. ஏன் எதனால் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க சிம்மம் ராசிக்காரர்கள், உங்கள் மனசை அப்படியே தேற்றணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை, உண்மையிலேயே நடக்கும். சரிங்களா? எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆணுக்கு பெண்ணால் பெண்ணுக்கு ஆணால் பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே வந்துட்டு ஒரு நாலு செவத்துக்குள்ளே ஒரு எப்படி சொல்கிறது சண்டை தான். ஒரு அரை மணி நேரம் பேசினா இருபது நிமிஷம் வந்து சண்டை தான். வெளியில தான் வந்துட்டு அப்படியே நோகாமல் ரெண்டு பேரும் அன்னோன்னியமாக போயிட்டுருக்கோம். வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா சண்டை. சில நேரங்களில் மனைவி சம்பாதிச்சு கணவன் வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கூட மட்டு மரியாதை அப்படிங்கிறது இருக்காது. சில பேருக்கு வந்து சந்தேக புக்தி அப்படிங்கிறது வரலாம், ஆணுக்கு பெண் மேலே, பெண்ணுக்கு ஆண் மேலே. அதே மாதிரி ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம சாதாரணமாக இது வந்து ஒரு சக மாற்றுப்பால் ஊழியரால் பிரச்சனையாக்கப்பட்டு நமக்கு வந்து ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது வந்துட்டு ஏற்படும். அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிறதுனாலே அசிங்கப்படுத்துகிற ஒரு சனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அசிங்கங்கள் எல்லாமே உங்கள் மீது போடப்பட்ட பழிகள் எல்லாத்தையும் தொடச்சி எறிஞ்சு நீங்கள் சுத்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான் இந்த குரு பகவானுடைய அதிசார காலகட்டம் அப்படிங்கிறது. அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது நிறையா இருக்கும், அதெல்லாம் சொல்லிக்க வேண்டியதில்லை. அந்த நகை அடகு வச்சேன் அதை கூட மூக்க முடியலை, இப்போல்லாம் வட்டி கட்டி பிறக்கலாம் பார்த்தா முழு பணம் கட்ட சொல்கிறாங்க, இவங்ககிட்ட போய் பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கியிருக்க கூட மாட்டீங்க. ஒரு தேவையில்லாத உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இதால் மன உளைச்சல், வாழ்க்கையோட விரக்தியோட ஒரு நுனியில் போயிட்டு நின்றுட்டு இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார காலகட்டத்தில் தன்னுடைய பார்வையால் குரு மிகச்சிறப்பான விஷயங்களை செய்வார். ஏன் அப்படின்னா குரு பார்வை ராசிக்கு நான்காம் வீட்டில் படுது, அதாவது சுகஸ்தானம்.
உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். ரொம்ப நாள் பிரச்சனையாக இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணி நான் ஆரோக்கியமாக இருக்கேன், இதுக்கு மேலே எதாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத. அதே மாதிரி வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னா கூட திடீர் திடீர்னு பிரச்சனை வருது உடம்புல, தனியாக போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தவங்களாம் கூட இதுக்கு மேலே பயணங்கள் அப்படிங்கிற தொடரலாம். வெளியூருக்கு வேலைக்கு போகலாம், ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், சந்தோஷமாக இருக்கலாம். உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தாயாருக்கு வந்த கஷ்டங்கள், தாய் வழி சொந்தங்கள் மூலமாக வந்த பிரிவினைகள், இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவார். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புல உள்ள வியாதி குணமாகும், கடன் அப்படிங்கிறத அடைக்கலாம், அடகு வச்ச நகைகளை மீட்கலாம். எட்டுலையும் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது அப்படிங்கிறது நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறத கொடுக்கும். எதிரிகளுடைய தொல்லையை குறைக்கும். எதிரிகள் பலம் இழந்து போவாங்க. உங்களை ஆஃபீஸில் எப்படியாச்சும் வேலையை விட்டு தூக்கிடணும் அப்படின்னு நினச்சவங்க எல்லாமே இப்போ வேலையை விட்டு போவாங்க. நீங்கள் நின்று சாதிக்க போகிற ஒரு நேரம் அப்படிங்கிறது அமையும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தூக்கம் இல்லாத இரவுகள் அப்படிங்கிறத கடந்தீங்க இல்லைங்களா, அது எல்லாமே இந்த எட்டாம் இடத்துல, அதாவது சனி மேலே விழுகக்கூடிய குரு பார்வை அப்படிங்கிறதுனால சரியாகிடும். கவலையே பட தேவை கிடையாது. வாழ்க்கையில் எதை நினச்செல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ இதுக்கு மேலே நாம் எங்கடா முன்னுக்கு வர போகிறோம், அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு சிம்மம் ராசிக்காரர்கள் தோண்டே போயிருந்திருப்பீங்க. யாருக்குமே வந்துட்டு ஒரு பயப்படாத, எதுக்குமே அச்சப்படாத சிம்மம் ராசிக்காரர்கள் கூட உள்ளுக்குள்ளே பயந்துட்டு இருந்திருப்பீங்க. சரி போ, நம்ம பொழப்பு அவ்வளோதான் போல இருக்கே, ஏதோ இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போனவங்க கூட இல்லை இல்லை புது முயற்சி அப்படிங்கிறது எடுக்கலாம், நம்ம மறுபடியும் வருவோம்டா மீண்டு, நமக்கு என்னடா குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே ஒரு பூஸ்டப் பண்ணிக்கிட்டு திமிரு எழுந்து வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து ஜெயிப்பதற்கான ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி அப்படிங்கிறத கொடுக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. சனிக்கிழமைகளில் காலையில் எழுந்திரிச்சு குளித்து முழுகிட்டு சூரிய வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க. சூரிய வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் அப்படிங்கிறது ஏற்றி விநாயகரை வணங்குங்க. அதே மாதிரி பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் செய்யுங்க. மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் விளக்கு அப்படிங்கிறது போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகளில் கருப்பு நிற வஸ்திரம் அப்படிங்கிறத அணியுங்க. வியாழக்கிழமைகளில் குருவுக்கு நெய் விளக்கு அப்படிங்கிறத போடுங்க. ஏழை பாழை மாணவர்களுக்கு ஒரு நோட்டு புத்தகம், பேனா, பென்சிலு, இல்லை ஃபீஸ் கட்டுறது ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபா நோட்டு புத்தகமாவது வாங்கி கொடுக்கறது, இல்லை கை கால் முடியாதவங்க மாற்றுத்திறனாளிகளை பார்த்தா ஒரு வேளை சோறு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக மாற்றம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இனிமே சிம்மம் ராசிக்காரர்கள் சிங்கம், உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறதே சிங்கம் தான் இல்லைங்களா? அதே மாதிரி தான் உங்களுடைய பாய்ச்சல் அப்படிங்கிறது இருக்கும். பயப்பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். நன்றி, வணக்கம்.